அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இந்த விலாகில் ஒரு சூப்பரான டேஸ்டியான பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கிலோ பீஃபை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சம் சால்ட்டும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு நாலு நாலு டு அஞ்சு விசில் விட்டு இறக்கிடுங்க. ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கணும், அது இருக்கட்டும். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர், ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சால்ட்டு, ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், ஒரு எலுமிச்சை பழம் சாறு, கலர் பவுடர், சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச பீஃப் துண்டுகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. நல்லா ஊறி இருக்கணும். ஊறி இருந்தால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் நம்ம தேவை ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச பீஃப் துண்டுகளை சேர்த்து நல்லா பொரிச்சு எடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொரித்து எடுத்துடுங்க. ஒரு சூ பொரித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதுவும் அதோடு சேர்த்து பொரித்து எடுத்துகிட்டு எடுத்துடுங்க. ஒரு சூப்பரான பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடும். இது வந்து டேஸ்டியாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. உள்ளே நல் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை நேரத்தில் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். கிட்ஸும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை நான் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. Thank you, bye.